இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்ப பதிவு 7/5/2025 தொடங்கி 27/5/2025இல் முடிவடைவதால், மாணவர்கள் நலன் கருதி மீண்டும் 30/5/2025இல் தொடங்கும் என மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தகவல். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்ப பதிவு 7/5/2025 அன்று தொடங்கியது. இன்றுடன், அதாவது 27/5/2025 அன்று முடிவடைந்ததால், மாணவர்களின் நலன் கருதி மீண்டும் 30/5/2025 அன்று தொடங்கும் என மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு முடிவடைந்த அட்மிஷன், அதாவது 27/5 இன்னைக்கு முடிவடைந்த அட்மிஷன் மறுபடியும் மே 30ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளதாவது: அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான மாணாக்கர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் 7/5/2025 அன்று முதல் 27/5/2025 வரை இணையதள வாயிலாக பெறப்பட்டது. இதுவரை 2,25,705 விண்ணப்பங்கள் இணையதள வாயிலாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 2,25,705 விண்ணப்பங்கள் இணையதளம் வாயிலாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. 1,08,619 மாணவிகள், 76,065 மாணாக்கர்கள் மற்றும் 78 மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் 1,84,762 மாணாக்கர்கள் கட்டணம் செலுத்தியுள்ளனர். சிறப்பு பிரிவு மாணாக்கருக்கான தரவரிசை பட்டியல் 29/5/2025 அன்று கல்லூரிகளில் வெளியிடப்படும். அதாவது ஸ்பெஷல் கேட்டகரிக்கான ரேங்க் லிஸ்ட்டு 29/5 அன்று காலேஜில் ரிலீஸ் பண்ணுவாங்க. பொது பிரிவினருக்கான தரவரிசை பட்டியல் 30/5/2025 அன்று கல்லூரிகளில் வெளியிடப்படும். அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து காலேஜில் 30/5/2025 அன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. கல்லூரி தகவல் பலகைகளில் தரவரிசை பட்டியல் ஒட்டப்பட்டு கல்லூரி இணையதளங்களிலும் வெளியிடப்படும். ரேங்க் லிஸ்ட்டை காலேஜ் நோட்டீஸ் போர்டில் போடுவாங்க. அதே மாதிரி காலேஜ் வெப்சைட்லேயும் ரிலீஸ் பண்ணுவாங்க. மேலும் 176 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலும் சிறப்பு ஒதுக்கீட்டு பிரிவு மற்றும் பொது கலைஞருக்கான தகவல்கள் குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக மாணாக்கர்களுக்கு அந்தந்த கல்லூரியிலிருந்து தெரிவிக்கப்படும்.
அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கான கவுன்சிலிங் என்னைக்கு டேட்டு, என்ன டைமு, நீங்கள் எந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னு அந்தந்த சம்மந்தப்பட்ட காலேஜ்லேருந்து வரும். அதாவது நீங்கள் ஒரு காலேஜுக்கு மேலே பண்ணியிருந்தா கூட அந்தந்த காலேஜ்லேருந்து அந்த டீட்டெயில் உங்களுக்கு அனுப்புவாங்க. எப்படி அனுப்புவாங்க அப்படின்னா, எஸ்எம்எஸ்ல அனுப்புவாங்க, இல்லை உங்கள் ரிஜிஸ்டர் இமெயிலையும் அனுப்புவாங்க. சில டைம் அந்த காலேஜ்லேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணியும் இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. 27/5/2025ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க தவறிய மாணாக்கர்கள் மற்றும் துணைத் தேர்வு எழுதும் மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் மீண்டும் 30/5/2025 அன்று முதல் இணையதளம் வாயிலாக விண்ணப்ப பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த லாஸ்ட் டேட்டு, அதாவது இன்னைக்கு 27ஆம் தேதி லாஸ்ட் டேட்ல அப்ளை பண்ண மிஸ் பண்ணவங்க, அதே மாதிரி இப்போ சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதுறவங்க, அதாவது அரியர் விழுந்து இப்போ சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரிசல்ட் வந்த பிறகு அப்ளை பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 30ஆம் தேதியிலிருந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து அட்மிஷன் அப்ளை பண்ணலாம். முதலாம் ஆண்டு மாணாக்கர்களுக்கு வகுப்புகள் கீழ் குறிப்பிட்டுள்ளவாறு 30/6/2025இல் துவங்கும். 29/5/2025 சிறப்பு பிரிவு மாணாக்கர்களுக்கான தரவரிசை பட்டியல் கல்லூரிகளின் இணையதளங்களிலும் கல்லூரி தகவல் பலகைகளிலும் வெளியிடப்படும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மே 29ஆம் தேதி ஸ்பெஷல் கேட்டகரி ரேங்க் லிஸ்ட்டை வந்து காலேஜ் ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்க நோட்டீஸ் போர்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க, அவங்க வெப்சைட்லேயும் ரிலீஸ் பண்ணுவாங்க. 30/5/2025 பொது பிரிவினருக்கான தரவரிசை பட்டியல் கல்லூரிகளின் இணையதளங்களிலும் கல்லூரி தகவல் பலகைகளிலும் வெளியிடப்படும். அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து காலேஜ் என்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க நோட்டீஸ் போர்ட்லையும் இல்லை வெப்சைட் ரெண்டுத்துலேயுமே 30/5, அதாவது மே 30ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. 2/6/2025, 3/6/2025. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிறப்பு ஒதுக்கீட்டு பிரிவு மாணாக்கருக்கான கலந்தாய்வு, அதாவது ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்டுக்கான கவுன்சிலிங் என்னைக்கு நடக்கும் அப்படின்னா 2ஆம் தேதியும் 3ஆம் தேதியும். அதாவது என்னைக்கு அப்படின்னா ஜூன் 2, ஜூன் 3. யார் யார் இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வருவாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், அந்தமான் நிக்கோபார் தமிழ் மாணாக்கர்கள், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள். 4/6/2025 முதல் 14/6/2025 வரை பொது கலந்தாய்வு, தொடர் கலந்தாய்வு மற்றும் மாணாக்கர்கள் சேர்க்கை. அதாவது ஜென்ரல் கேட்டகரி இதில் கவுன்சிலிங் என்ன நடக்கும் அப்படின்னா 4/6, அதாவது ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜென்ரல் கேட்டகரி கவுன்சிலிங் நடக்கும். அப்போவே உங்களுக்கு அட்மிஷன் போட்டுருவாங்க.